Welcome PTN cinema. புரட்சித் தலைவர் பொன்மன் செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்களே சரியாக ஓடாத திரைப்படங்கள் வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒரு 50 நாள் குறைவாக ஓடிய திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திரைப்படங்கள் மட்டுமே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு குறைவாக ஓடிய நாட்கள், சரியாக போகாத திரைப்படங்கள். வாருங்கள் பார்க்கலாம். முதல் திரைப்படம் நான் 1953ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் காசிலிங்கம். இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர், VN Janaki போன்றோர் பலர் நடித்திருப்பார். இந்த திரைப்படம் 50 நாள் குறைவாகத்தான் திரையரங்கில் ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமான 1954ஆம் வருடம் TR Ramanna இயக்கத்தில் வெளிவந்த கூண்டுக்கிளி. இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், PS Saroja போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் 50 நாள் குறைவாக ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமான 1961ஆம் வருடம் வெளிவந்த சபாஸ் மாப்பிள்ளை. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் எஸ் ராகவன். இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர், மாலினி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் சராசரியாக சரியாக போகவில்லை. அடுத்த திரைப்படமான நல்லவன் வாழ்ந்தான் 1961ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர், ராஜா சுலோனா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் 50 நாள் குறைவாக திரையரங்கில் ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமான 1962ஆம் வருடம் வெளிவந்த மாடப்புறா. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் SA Subramanian. இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர், PM Sarojadevi போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் 50 நாள் குறைவாக ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமான 1962ஆம் வருடம் வெளிவந்த பாசம். இந்த திரைப்படம் TR Ramanna இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் M Sarojadevi போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் 50 நாள் குறைவாக ஓடிய பாசம் திரைப்படம். அடுத்த திரைப்படமான தாயின் மடியில். இந்த திரைப்படம் 1964ஆம் வருடம் வெளிவந்தது. அதிர்த்தி சுப்ராவ் போன்றோர் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். எம்ஜிஆர் மற்றும் சரோஜாதேவி போன்ற பலர் நடித்த திரைப்படம் 50 நாள் குறைவாக ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமாக தேர் திருவிழா 1968ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் M.A. Thirumurugan அவர்கள் இயக்கியுள்ளார். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா போன்ற பலர் நடித்த திரைப்படம். அடுத்த திரைப்படமான காதல் வாகனம் 1968ஆம் வருடம் வெளிவந்தது. M.A. Thirumurugan இயக்கிய திரைப்படம். எம்ஜிஆர், ஜெயலலிதா இணைந்து நடித்த திரைப்படம். இந்த திரைப்படமும் 50 நாள் குறைவாக ஓடிய திரைப்படம்தான். அடுத்த திரைப்படமான 1970ஆம் வருடம் வெளிவந்த தலைவன். இந்த திரைப்படம் PS Thomas இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர், KR Vijaya போன்ற பலர் நடித்திருந்த இந்த திரைப்படமும் எம்ஜிஆர் அவர்களுக்கு 50 நாள் தான் ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமாக நவரத்தினம் 1977 வெளிவந்தது. PM Nagarajan இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். எம்ஜிஆர், லதா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் 50 நாள் குறைவாக ஓடியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே குறைவாக ஓடிய இயக்குநருக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லாத அளவுக்கு 50 நாள் ஓடினாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்கு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் சுமாரான ஓடிய திரைப்படங்களை பார்த்தோம். அடுத்த கண்டென்ட்டில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.